இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கழக பொதுச் செயலாளரால் அறிவிக்கப்பட்டு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய கழக மகளிரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் மகளிரணி நிர்வாகிகளுக்கெல்லாம் அன்புக்குரிய சகோதரியாகவும் விளங்கக்கூடிய மரியாதைக்குரிய அக்கா ப. வளர்மதி அவர்களே, இந்த நிகழ்விற்கு முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மரியாதைக்குரிய அக்கா எஸ். கோகுல இந்திரா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகளே, கழக செய்தி தொடர்பாளர்களே, மாவட்ட மகளிரணியை சார்ந்த அன்பான சகோதரிகளே, உங்கள் தலைமையிலே மாவட்ட மகளிரணி சகோதரிகளுடைய மேலான தலைமையிலே பல்லாயிரக்கணக்கான மகளிரை நீங்கள் அழைத்து வந்திருக்கின்றீர்கள். முதலில் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய தாய்மார்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. பெண்களாக பிறப்பதற்கே நாம் மிகப்பெரிய தவத்தினை செய்திருக்க கூடதால் தான் நாம் பெண்களாக பிறந்திருக்கின்றோம். ஒரு தாயாக, ஒரு மகளாக, ஒரு சகோதரியாக, ஒரு அக்காவாக, ஒரு அத்தையாக, ஒரு பாட்டியாக பல்வேறு பல்வேறு அவதாரங்களை எடுக்கக்கூடிய நாம் மனித இனம் மட்டுமல்ல, உலகிலுள்ள அத்துணை இனங்களிலும் உயரிய தலையாய இனம் நம்முடைய பெண்ணினம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த பெண்ணினம் இன்று தலைகுனிவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த விடியா திமுக ஆட்சியிலே பெண்களுக்கு எதிராக பல்வேறு வன்கொடுமைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த கொடுமைகளை தட்டி கேட்பதற்காக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். இந்த கொடுமைகள் இனிமேலும் நடக்கக்கூடாது, நம்முடைய பிள்ளைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு வந்திருக்கின்றீர்கள். உங்களை கழக மகளிரணியின் சார்பிலே வருக வருக என்று மீண்டும் ஒருமுறை வரவேற்று, அன்பான சகோதரிகளே, அங்கேயுமே பிளாட்ஃபார்மில் நிற்கக்கூடியவங்களாம் கொஞ்சம் அவங்களுக்கு வழி விடுங்க, பாதையை விட்டு நில்லுங்க. ஒன்று மேலே ஏறி நில்லுங்க, நடுவில் பாதையை விட்டுருங்க, தயவு செஞ்சு பாதையை மறித்து நிற்காதீங்க. இன்னும் சகோதரிகள்லாம் நிறைய வந்துட்டே இருக்காங்க. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெறணும். ஸ்டாலினுக்கு காது கேட்காத ஸ்டாலினுக்கு நம்முடைய குரல் காதுகளை எட்ட வேணும். ஏன்னா பெண்கள்லாம் இங்கே சிரமப்பட்டுட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணிட்டு இருக்கார்? அமெரிக்காவில் போய் மனைவியோட போய் சைக்கிள் ஓட்டி உல்லாசமாக பொழுதை கழிக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு, எதையும் கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் தமிழ்நாட்டிற்குன்னு கேட்டுட்டு.